Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி varagu arisi kanji எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை கப் வரகரிசி, சிறுபருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பச்சை பயிறு ஒரு டேபிள் ஸ்பூன் இதெல்லாம் சேர்த்த பிறகு இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஆஃப் அன் ஹவர் ஊற வைங்க. ஆஃப் அன் ஹவருக்கு பிறகு ஒரு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் பட்டை ஒரு பீஸ், லவங்கம் ரெண்டு, சீரகம் அரை டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், ஆறுலேருந்து எட்டு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம். இதெல்லாம் சேர்த்த பிறகு இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க வரகரிசியை இதில் சேர்த்துக்கோங்க. வரகரிசி சேர்த்த பிறகு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப் வரகரிசிக்கு நாலரை கப் அளவு தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்த பிறகு இதில் தேவையான அளவு உப்பு, இது கூடவே புதினா கொத்தமல்லி இலைகள் சேர்த்து குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு லோ ஃப்ளேமில் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. விசிலெல்லாம் நல்லா போனதுக்கு பிறகு குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ varagu arisi kanji ரெடி ஆகிடுச்சு. இந்த varagu arisi kanji கூட புதினா துவையல் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.